என்ற கடைசி மகன் கத்துறான் கிடந்து. நான் என்ன செய்த வேண்டாம், என்ன போனை கொடுத்து நான் வரும் வரைக்கும் போனை பார்த்து கொள்ளு. இப்ப நான் போற நேரம் ரெண்டு கண்ணு வெளியே வந்து கிடக்கும். போதுமா போதாதா பிள்ளைகளை பெற்றார் வழிபடுத்துவது? போனை கொடுத்துருக்கு. சின்ன இருந்து அவன் சாப்பிட வேணும் என்று சொன்னால் ஒரு போன் ஒன்றை முன்னுக்கு காட்டணும். அப்படி வழிபடுத்தியிருக்க. அதனால போதும். அதே நேரம் இயன்றளவு புத்திமதிகள் சொல்லி இயன்றளவு வழிபடுத்தி பார்க்கிற பெற்றார்களும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு தரப்பிலும் நான் அதிகம் பேச தேவையில்லை, இந்த பேச்சு உங்களுக்கு தெரியும். அதனால முதலாவதாக நான் அழைக்கப் போகின்றேன் போதும் என்ற அணியினுடைய பெயர்களை சொல்லாமலே யாழ்ப்பாண மண்ணிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தம்பியை அழைக்கின்றேன்.
வந்தான். நாளும் விண்வெளியிலே தரையிறக்கப்படுகின்ற விண்கலங்கள் எத்தனை என்று கணக்கிட்டான். பாகிஸ்தானியன் வந்தான். நாள்தோறும் எங்களுடைய நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற மரக்கறிகள் எவ்வளவு என்று கணக்கிட்டான். இந்தியன் வந்தான். நாளும் எங்களுடைய நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற சினிமாக்கள் எத்தனை என்று கணக்கிட்டான். ஜப்பானியன் வந்தான். நாளும் எங்களுடைய நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற கணனிகள் எத்தனை என்று கணக்கிட்டான். இலங்கையன் வந்தான். நாளும் எங்களுடைய மண்ணிலே புரண்டு கொண்டிருக்கின்ற தலைகள் எத்தனை என்று சொல்லி கணக்கிட்டான். இந்த நிலையிலே அவைக்கு வணக்கம். முத்திசை கடல் விரிந்து ஏக கிழக்கு இலங்கையிலே மாறாத குணத்துடன் மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பு வாழ் மக்களுக்கு என் முதற்கண் வந்தனங்கள்.
ஆஹா.
மூத்தவன் தொல்காப்பியனை, முனிவன் திருவள்ளுவனை, கூத்தனன் சீத்தடை சாத்தனனை, ஏட்டரசன் புகழேந்தி ஜெயம் கொண்டானை, நாட்டரசன் கோட்டையிலே நடுகல்லாய் ஆகிவிட்ட பாட்டரசன் கம்பனோடு பறம்புமலை கவிஞனையும் சேர்த்து என்னை ஒரு கூட்டுருவாக்கி பெற்றெடுத்த தமிழையே ஆணையிடு கொஞ்சம் என் வீரமிகு தமிழ் கொண்டு உனக்கு வேற்றுமலை புரிகின்றேன் வேடிக்கை கொஞ்சம் என் தமிழே உனக்கு முதற்கண் வணக்கம்.
அவையோரே, ஆன்றோரே, பட்டிமன்ற தலைமையே, எல்லாருமை பேச்சாளர்களே, அனைவருக்கும் வணக்கங்கள். குறிப்பாக மாணவ செல்வங்களே, உங்களுக்கும் இனிய தமிழ் வணக்கங்கள். அவர் கதைச்ச கதைகளை கேட்கறதுக்கு கேட்கும் போது எனக்கு அப்படியே எல்லாம் அதை கேட்டு நடந்திருந்தா அது சொர்க்கமா தானே இருக்கும்.
ம்.
அதை நினைச்சு பார்த்து சிரிச்சேன். ஆனா இன்றைக்கு இப்படியா நடக்கு இந்த நாட்டுல, இந்த சமுதாயத்துல அப்படியா இருக்குது. ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய ஆதங்கங்கள், தங்களுடைய மன குமுறல்கள், இந்த புள்ள அப்படி பண்றானே, இவனை வச்சிருக்கேனா, இவனை திருத்தேனா, இவன் என்னென்ன பாடப்படுத்த போறானோ எனக்கு என்று சொல்லி.
இது இது வந்து உங்களோட வீட்டு.
தமிழன்னையே நின் பொற்பதம் கண்ணிலொற்றி நூலை பல பலவாக சமைத்து நொடிப்பொழுதும் வேலை தவறு நிகழாதிருக்க பல வினைகள் செய்து உன் கோலை மனமெனும் நாட்டில் நின் குடியிருத்தல் கதி எனக்கே. செந்தமிழே நருந்தேனே செயலினை மூச்சினை அழித்தேனே நைந்தாய் நீ எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. முந்திய நாளில் அறிவும் இல்லாது மொய்த்தரல் மனிதனா புதுப்புனல் மீது செந்தாமரை காடு போல பூத்த என் செல்ல மலர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நேற்று வந்ததிலிருந்து இந்த நிமிடம் வரை நான் ஒரு சொர்க்கத்தில் இருப்பதாக உணர்கிறேன்.
ஆஹா ஆ
ஏனென்றால் ஏனென்றால் எத்தனை அன்பு உள்ளங்கள் இந்த மண்ணிலே, எத்தனை அன்பு உள்ளங்கள், என்ன ஒரு அழகான தமிழ், யாழை ஈட்டிய மீட்டியது போல ஒரு அற்புதமான தமிழை நேற்றிலிருந்து நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அதை போல இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியில் உட்கார்ந்து அமைதியாக உட்கார்ந்திருக்கும் பான் பாங்கை நான் காண்கின்றேன். இதையெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் என்றால், இது எல்லாம் யார் கற்றுத்தந்தது?
ஆஹா, அப்படி செஞ்சு வாரீங்களா?
யார் கற்றுத்தந்தது? நீங்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்கள் பெற்றோர்கள்
நல்லா பெற்றோர்கள் கை கட்டலாம், உங்களுடைய பங்குதான்.
அங்கே மூத்த நரை கொண்டு தமிழில் ஒரு வார்த்தை ஏனும் அமர்ந்திருக்கும் தாய் தமிழை வணங்கி, நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு.
ம் ஓ ம்
இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு போனவரு கொஞ்ச நேரம் யோசிச்சேன், பேசலாமா இல்லையா, எடுபடுமா நாம பேசுறது.
ஆ ஆ
இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை விடத்தை நாம சொல்லி வைக்க தானே வேணும்.
ஆ சொல்ல போறீங்க.
ஓ தம்பி நல்லா பேசினான்.
ஆ
வந்தோடனே அதுக்கு வணக்கம், இதுக்கு வணக்கம், அதுக்கு வணக்கம், இதுக்கு வணக்கம் என்றெல்லாம் சொன்னான். ஆனால் தன்னை நெறிப்படுத்தி இங்கே நிறுத்திய அந்த பெற்றோருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லலையே, அதான் எனக்கு கவலை.
ஐயோ, அடிச்சான் முதலாவது போயிங்க.
பெற்றோரை மறந்து தான் தம்பி.
ம்
இப்ப இதுல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. பெற்றோரை நெறிப்படுத்தல எங்கேயோ ஒரு தவறு இருக்கு.
நீங்க பெற்றோரை சொன்னாலும் அவர் சொல்லலன்னு போய் சொல்வார். அப்படித்தான் அவர் சொல்ல.
ஐயா அதோட இன்னொரு வசனம் சேர்த்து சொன்னார்.
ம்
எங்களுடைய முத்துநிலவன் ஐயா சொன்னார், அன்னை படிப்பித்த தமிழா. யாருக்காவது அன்னை தமிழ் படிப்பிச்சதா இல்ல? உங்களோட அம்மாவா தமிழ் படிப்பிச்ச?
இல்லை,
நடுவர்களே நீங்க ஆ ஆ உங்களுடைய ஆசிரியர் இல்லாமல் எந்த மாணவரும் தமிழை கசடர கற்க முடியாது.
எனக்கு எனக்கு படிப்பிச்சது. எனவே என்ன சொல்லுவாருங்க?
அன்னை தமிழ் படிப்பிச்சேன்னு சொல்லப்படாது. தமிழுக்கு அன்னை தமிழ் என்ற ஒரு பேர் இருக்கு. அதை பிள்ளையா விளங்கினாம அன்னை பெற்றோர் தான் எங்களுக்கு தமிழ் படிப்பிச்ச இல்ல.
ஆஹா
பெற்றோர் நாங்க படிக்கிறதுக்குரிய வளங்களை ஈட்டி தரலாம். ஆனா படிப்பிக்கிறதோ நெறிப்படுத்துறதோ அது சமூகமும் ஆசிரியராலையும் மட்டும்தான் நடுவர்களே முடியும்.
ஆஹா
பெற்றோரெல்லாம் ஏழு மண்டா பிள்ளைகளெல்லாம் வீட்டிலேயே வச்சு நர்சரி படிப்பீங்க, முதலாம் ஆண்டு படிப்பீங்க, ரெண்டாம் ஆண்டு, மூணாம் ஆண்டு, ஓயல் ஏஎல் வீட்டிலிருந்தே படிப்பீங்களே, என்னதுக்கு பள்ளிக்கு அனுப்புறேன்?
இந்த பெற்றோர் என்னத்துக்கு பள்ளிக்கு அனுப்புறீங்க பிள்ளைகளை? ஏன் ஏலாதானே இந்த அரசாங்கத்தால இவ்வளவு பட்ஜெட் கல்விக்கண்டு ஒதுக்க இந்த வரல, கஷ்டப்பட இந்த வரல, நல்லா நெறிப்படுத்துங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆக என்ன சொல்ல வாரீங்க இப்ப?